SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுமே இரண்டாம் ஈத்து சினை மாடுகள் தான். இந்த இரண்டு மாடுகளும் எப்போ கன்று இணைச்சு, என்ன கன்று இணைச்சு, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி மதியம் அழகிய காளைக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு, செவலை ஜெஸ்ஸி மாடு, நல்ல பெரிய மாடு, நல்லா எலும்பு பொறுத்த மாடுங்க. மாடு கன்று என்ன ஒரு அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வீடியோ எடுத்த மாடு. அதனால் வயிறு கொஞ்சம் டொக்கலாக இருக்கலாம். ஆனால் அந்த எலும்பு கனெல்லாம் தெரியுது பாருங்கள், மாடு எந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது அப்படின்றத. மாட்டோட மடியமை பொறுத்த அளவுக்கு நல்ல கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி அமைப்பு நல்லா ஜோராக பெருமடியாக எடுத்துருங்க. மாட்டோட உடல் அமைப்பும் நல்ல தரமான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடு, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க. ஸோ நல்ல தரமாகவும் இருக்குது மாடு பார்க்க. ரெடி பாலுக்கு தயாரான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல் மட்டுமே பட்டிருக்கிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. ஸோ நல்ல தரமான மாடாகவும் இருக்குது, இளம்பொருளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிடிச்ச மாடு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய்ன்ற நண்பர்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இளம் பொருள், தாயும் கன்றும் சுழி சுத்தம், யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதே போல் கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெரியவங்க குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரொம்ப அருமையான பொறுமையான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் 76,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கன்று என்ன ரொம்பவும் பெஸ்ட்டுங்க. மாட்டை நேரில் போய் பார்த்து கறவை அடித்து பார்த்து அவங்க சொன்ன கறவை கறக்குதா, சீம்பால் கறந்தால் அந்த மாடு எந்த அளவுக்கு கறவை இருக்கும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த மாடும் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இதுவும் ஒரு செவலை ஜெஸ்ஸி டைப் மாடு. இந்த மாடு இன்னைக்கு காலையில் கண்ணு இந்த மாடு. மொதல் மாடு இன்றைக்கி மதியம் கண்ணு இன்னிச்சு. இந்த மாடு இன்றைக்கி காலையில் கண்ணு இந்த மாடுங்க. இதுவும் அழகிய காளைக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. ஜோடி மாடுகளுமே காளைக்கன்றோடு விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயந்தாங்க. நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு நேரில் போய் பார்த்து 1க்கு 2 வேளை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கோங்க. மாட்டின் உரிமையாளரும் அதை தான் சொல்கிறாங்க. 2 வேளை கறந்து பார்த்தா நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ நல்ல பொருளாகவும் இருக்குது, நல்ல ஒரு முகலட்சணமாக இருக்குது பார்க்க. உடல் அமைப்பில் நல்ல தரமான உடல் அமைப்பில் இருக்குது. இந்த இரண்டாம் ஈத்து மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. மொதல் மாடு 6 பல்லு இரண்டாம் ஈத்து. இந்த மாடு கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்து. இரண்டு மாடுகளும் காலக்கன்றோடு இருக்குது. மொதல் மாடு 17 லிட்டர் கறவை திறன், இரண்டாவது மாடு 15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு கொடுக்கலாம். ஜோடி மாடுகளுமே கண்ணு இன மாடுங்க தான். ஜோடி மாட்டோட கறவையும் கறந்து பார்த்து நீங்கள் ஜோடியாகவே வண்டியில் ஏற்றிக்கலாங்க. எந்த ஏரியாவுக்குனாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு அவங்க கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்னா அது அவங்களோட பொறுப்பு தாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட வந்து மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே ஜெர்சி டைப் மாடுகள், இல்லை பால் கொம்பு மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கும், அது இல்லாத நல்ல ஃபேட்டஸ்னப் கிடக்கூடிய மாடு, நம்பி கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தம் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, அமைதியான பொறுமையான மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு எங்கே இருக்குன்ற திரும்ப பார்த்துடலாம். சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய் நண்பர்கிட்ட தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை 76,000, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை 69,000. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி அனுசரித்து தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் சஞ்சய் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நம்ம நம்பருக்கு நீங்கள் உங்கள் வீடியோவை லேண்ட்ஸ்கேப்பில் வீடியோ எடுத்து ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நன்றி.